தற்செயலா இதுல இனி நாங்கள் இந்த விவாதத்துக்கு உட்படுத்தாமல் தவறு பொறுங்க, கதைக்க விடுங்க, தயவு செய்து கதைக்க விடுங்க.
இல்ல தலைவிட்ட வழியா தான் இவ்வளவு கூடினது.
முதலாவது நீங்க இந்த குட்டி நாயன் மாதிரி குலைச்சு கொண்டு வரக்கூடாது. பொறுங்க கொஞ்சம். நான் கேட்கிறேன் என்னென்றால் பொறுங்க கொஞ்சம், பொறுங்க, கதைக்க விடுங்க.
இது கைதட்டுற இடம் இல்ல.
இல்ல என்னண்டா
நீங்க இப்படி காய்ச்சி
ஏன் கொஞ்சம் பேசாயிரம் கொழும்பு
sritharan அவர்களே, என்னண்டா இதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து குட்டி நாய் பெரிய நாய்
அங்க என்ன செய்யற?
சரி
என்று
குட்டி நாயும் இல்ல,
வரும்.
சொல்றதுக்கு நீங்க யோசிக்கணும்.
மண்ட நாயும் இல்ல, யோக்கிய
என்னண்டா
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து,
இங்க வாழ பேர் நீ உன்னோட கதைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை என்ன பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் வந்து இங்கிலீஷ்ல இருக்காலும் உங்களால வாசிக்க இயலாது.
நாங்கள் கதைக்கிறது இந்த விஷயத்துல தவறு நடந்திருந்தால் அதை திருத்த பாருங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கதைக்கிறதுக்கு ஒரு படிப்பறிவு இருக்கணும்.
சும்மா விஷ பைத்தியங்களுக்கு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார். உனக்கு இருந்தா போய்
எனக்கு இருக்கு தாராளமா, MBBS எழுதி இருக்கு.
எனக்கு இருந்தா இங்க வந்து
இது கௌரவ தலைவர் என்னண்டா, இல்ல இல்ல அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை குட்டி இல்ல இல்ல ஓலையில நான் கதைக்கலாதானே, கை நாட்டுகளோட நாங்க இங்க கதைக்கல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கதைக்கல. அது சரி இல்ல அது சரி சரி பார்த்தோம்.
சும்மா கதைக்க. நாங்களே இவ்வளவு நேரம் பொறுமையா தான் இருக்கிறோம். இவ்வளவு நேரம் பொறுமையா தான் பார்த்துட்டு இருக்கோம். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கும். சும்மா
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குட்டி நாயன்னு சொன்னது அவமானம்.
கொழும்புல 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 கோட் போடுறதுக்கும் வேட்டி கட்டுறதுக்கும் இங்க தேவை இல்லையே.
சரிதானே? அப்படின்னா அதுல இருக்கலாது, அப்படி சொல்லல.
இங்க அவரவருக்கு விருப்பம், அதுக்கு என்ன
உங்களே சொன்னது
உங்களை சொன்னது.
தேவை இருக்கு? நீங்க கதைக்க வேண்டிய விஷயம் இங்க கதைங்களேன்.
உங்களை சொல்லல,
டிசிசி சேர்மன்னா சேர்மன் மாதிரி நகருங்க.
கேட்கல கேட்கல.
சும்மா கதைச்சு வந்து
சும்மா குளராம போன் எடுத்து நேராக எங்கோ
கௌரவ அமைச்சர் அவர்களே, தயவுசெய்து நீங்கள்
முதலிலும் உங்களுக்கு லொக்கெல்லாம் வேற யாரோடைய வச்சுக்கொள்ளும். என்ன கவலைண்டா?
அது பாப்போம், கதைச்சு பாப்போம்.
சரி
அது நாங்கள் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
இல்ல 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 அமைச்சர், இல்ல இல்ல நாங்க மரியாதை எல்லாம் கதைக்கல
நாங்கள் பொறுத்தான் இருக்கிறோம்.
சரி சரி
நீங்க அமைச்சர்.
இல்லைன்னா நாங்கள் கேட்போம்.
சரி, அமைதியா இருந்து.
சும்மா சேட்டை விடையில
சரியா
இல்ல இல்ல இந்த கை நாட்டுகள் எல்லாம்
இருங்க இருங்க.
போடா நாயே மடியாண்டு எனக்கு அது பெரிய வேலையில திருப்பி கேட்கறதுக்கு. நான் சொன்னா இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கதைக்க வேணாம்னு சொன்னேன். நான் இதெல்லாம் 10-15 வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்து நக்கே வெக்கம்.
அவருக்கு நான் சொல்றேன், நாங்கள் கதைக்கிற விதம் வந்து சும்மா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் நாங்கள்
யாருக்கு சொன்னது? இல்ல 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 எப்பவுமே குழப்புறது, சகலத்தையும் குழப்புறது ஒன்றுமே தெரியும். இந்த பிரசன்டேஷன் எப்படி செய்யணும் எலிமெண்ட் எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
அளவில்லாத
அதுல என்ன இருக்குன்னு வாசிக்கிட்டு
அவருக்கு என்ன மர்மம் சொல்றோம் நாங்கள்?
எல்லாம் தெரிஞ்ச உனக்கு இங்கிலீஷ் வேர்டு உனக்கு நீ வேலை எங்கடால எங்களுக்கு கதைக்க தெரியும்.
இல்ல, அவருக்கு என்ன மர்மம் சொல்றோம் நாங்கள்?
இல்ல எனக்கு நிறைய திருப்பி கதைக்கலாம் இல்ல. ஆனா நான் படிச்சவன் சரிதான், நான் கை நாட்டு இல்ல.
எனக்கு தெரியும். நீ இவ்வளவு சொன்னா நான் என்ன கால் நாட்டா போடுறேன்?
நீ கால் நாட்டு தான் போட்டு வந்துட்ட.
நீ குட்டி நாட்டை வேண்டாம்.
இல்ல இல்ல
உன்னை கால் நாட்டா நான்
சரி, நீ அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நாங்கள் ஐயா கௌரவ அமைச்சர்
இந்த அடுத்து அடுத்து.
ஒன்று தலைவர் சபை நடத்தணும். இல்லைன்னா சபையில
இல்ல இல்ல அந்த பார் பர்மிட் கொடுத்தவன் எல்லாம் இங்க வந்து வாரியாண்டு கதைக்கு பார்த்து ஒண்ணு இயலாது.
சரி சரி, அமைதியா இருந்து.
கள்ள முழு கள்ளர்கள் இவங்கெல்லாம் 15 வருஷம் இந்த வடக்கு மாநிலத்தை ஒழிச்சது. இல்லாட்டி எங்களை மாதிரியான வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். நாங்க வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டோம். உங்களுக்கு தேவையில்லை. கல்ல பார் பர்மிட் எடுத்து கொடுக்கறது, இடியமின் ஜமீன் வேலை பார்க்கிறது, இப்படிப்பட்ட காவலிகளால எங்க சமூகம் அழிஞ்சு போகுது.
அது நீங்க அதையும் நாங்க பார்த்துருவோம். உங்களால உண்ட உறுதிப்படுத்த இயலாது.
இந்த வரைக்கும் இதுல இருக்க எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பார் பர்மிட் எடுத்தான்னு சொல்லுங்க
உங்களுக்கு கொண்ட ஒரு ஆணியும் கொடுக்க தெரியாது.
சரி சரி அமை சரி ரைட்.
பாப்போம்.
அப்படின்னா அமைச்சர் நீங்க அதை சொல்லுங்க, உறுதிப்படுத்துங்க.
ஐயா வணக்கம்.
அடுத்தது உறுதிப்படுத்துங்க.
ஐயா கொஞ்சம் எங்க அந்த மக்கள் குரலுக்கு செவி கொடுங்க.
பார் பர்மிட் நீங்க
ஐயா மக்கள் குரலுக்கு செவி கொடுங்க. நீங்கள் உங்களோட சண்டை அங்கே வச்சுக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகள், எங்களுக்கு எவ்வளவு தேவையோட வந்திருக்கிறோம். ஐயா எம்பி மேர் கொஞ்சம் சத்தத்தை குறைய.
இல்ல அந்த பார் பர்மிட் கொடுத்தவங்க எல்லாம் இங்க வந்து வாரியாண்டு கதைக்கு பார்த்து ஒண்ணு இயலாது. கள்ள முழு கள்ளர்கள் இவங்கெல்லாம் 15 வருஷம் இந்த வடக்கு மாநிலத்தை ஒழிச்சது. இல்லாட்டி எங்களை மாதிரியான வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். நாங்க வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டோம். உங்களுக்கு தேவையில்லை. கல்ல பார் பர்மிட் எடுத்து கொடுக்கறது, இடியமின் ஜமீன் வேலை பார்க்கிறது, இப்படிப்பட்ட காவலிகளால எங்க சமூகம் அழிஞ்சு போகுது.
அதையும் நாங்க பார்த்துருவோம். உங்களால உண்ட உறுதிப்படுத்த இயலாது.
இந்த வரைக்கும் இதுல இருக்க எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பார் பர்மிட் எடுத்தான்னு சொல்லுங்க
உங்களுக்கு கொண்ட ஒரு ஆணியும் கொடுக்க தெரியாது.
சரி சரி அமை சரி ரைட்.
பாப்போம்.
அப்படின்னா அமைச்சர் நீங்க அதை சொல்லுங்க, உறுதிப்படுத்துங்க.
ஐயா வணக்கம்.
அடுத்தது உறுதிப்படுத்துங்க.
ஐயா கொஞ்சம் எங்க அந்த மக்கள் குரலுக்கு செவி கொடுங்க.
பார் பர்மிட் நீங்க
ஐயா மக்கள் குரலுக்கு செவி கொடுங்க. நீங்கள் உங்களோட சண்டை அங்கே வச்சுக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகள், எங்களுக்கு எவ்வளவு தேவையோட வந்திருக்கிறோம். ஐயா எம்பி மேர் கொஞ்சம் சத்தத்தை குறைய.
அப்ப அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய அரசு இல்ல ஏற்கனவே கொஞ்சம் இருங்கோ.
இல்ல இல்ல அப்படி செய்யல. அது அண்ணன் என்ன விளங்கப்படுத்தணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு யூனிட் ரெண்டு
இல்ல கொஞ்சம் இருங்க. நான் கதைக்கிறேன், நீ கேளும் விளங்குது. நான் இவருடைய தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. விளங்கு, ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை.
நாங்கள் ஒன்றும் இங்க தமிழீழம் கேட்டு இந்தியாவுக்கு போகல.
அதுல இங்க இருக்கிற டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம் விளங்கு.
தமிழீழம் கேட்டு இந்தியாவுக்கு போகல. இந்த கையிட்டு வியார தேவமான
இப்ப நான் கேட்கிறேன் தலைவர்,
அப்படி ஒரு வைத்திய
பாருங்க பாருங்க கைகடு பாருங்க கொஞ்சம் பாருங்க கைகடு.
தலைவர் கேளுங்க, தலைவர் தலைவர்
அப்படி இல்ல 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 அப்படி அனுமதி கொடுக்கலாம். ஒரு வைத்தியசாலைக்குள்ள ஒரு யூனிட் அப்படி மாத்தி கொடுக்கல.
தலைவர் கொஞ்சம் கேளுங்க.
என்னடா ஏற்கனவே
ஏற்கனவே வந்து கேன்சர் யூனிட் வந்து மத்திய அரசுக்கு கீழே தான் இருக்கு.
சரி இருக்கு.
விளங்கு சொல்றேன்.
ஓகே.
இங்க நடக்கிற பிரச்சனை என்றால் வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவைப்படுகின்ற ஏனைய வசதிகளை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கிறதால மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து அதில் வந்து செய்ய வேண்டியிருக்கு. அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது. விளங்க சொல்றேன். அப்ப இதுல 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 இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை, அந்த கேன்சர்
கொஞ்சம் இருங்களா archuna.
என்னடா அதுல ஏற்கனவே
யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசுக்கு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டல் கீழே தான் வருது.
நோ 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 அது என்னண்டா கௌரவ அமைச்சர், அது ஏற்கனவே வழக்குகள் போடப்பட்டு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது.
அதுல இருக்கக்கூடிய அதுல இருக்க
பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார் அந்த வழக்குல தேர்றமண்டு.
மதுவன வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க, பார்லிமெண்ட்ல வந்து நீங்க வச்சிருக்கீங்க, இங்க போடுறீங்க.
நோ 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 நோ, நீங்க இந்த கத்திர விளையாட்டுல உங்கண்ட காவாலியரோட கொண்டு நோ நோ நோ, இந்த கத்திர விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டு உங்கண்ட காவாலியரோட தவிசாளர் மேலோட வச்சிருக்கோம்.
மதுவனை வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல, கொண்டு போங்களே வந்து குரங்கு. எங்களை வந்து கதைக்க பேசாமல் இருக்கிற வந்து இவன்
கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்களேன் கொஞ்சம். சரி kajendran, நீங்க காதீங்க.
இல்ல இல்ல
சரி கொஞ்சம்
Sathyamoorthy மைய டாக்டர் சத்தியமூர்த்தி,
இல்ல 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 அமைச்சர், அப்படியான ஒரு முடிவை நீங்க எடுக்கல.
டாக்டர் சத்தியமூர்த்தியிட கொடுங்க.
ஒரு வைத்தியசாலைக்குரிய என்ன ரெண்டு
அடுத்த
கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுங்களே, யாரும் முடிவெடுக்கலையே, கொஞ்சம் இருங்க.
யூனிட்டை கொண்டு அப்படியே கொண்டு இருக்கிறாய்.
நீங்க தயவு செய்து வழங்கப்படுதுங்க.
நீங்கள் உங்களை மாதிரி ஏமாற்றுவதற்கு நாங்கள் தயாரில்லை. ஆனால் நீங்கள் தையிட்டி பிரச்சனையை கூட அந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த ஆசிரமத்தில் வந்திருந்த போது கூட கருத்துரைக்க விடாத அளவுக்கு மறுத்திருந்தீர்கள். தையிட்டி அரசியல் அல்ல, தையிட்டி எங்களுடைய இனம் சார்ந்த விடயம், இன ஆக்கிரமிப்புக்கு எதிரான விடயம். பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக எந்த நீதிமன்ற வழக்கு இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது, எந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது? நாங்கள் ஒன்று கொடுக்கல. நீங்கள் உங்களை போல உல்லாச விடுதிகள்ல மதுபானம் அருந்திக் கொண்டு அதனை வீடியோ பிடிச்சு புத்தகத்துல போட்டு நாங்கள் பரபரப்பு நடத்தி நாங்கள் கௌரவமா தான் இருக்கோம். நாங்கள் மதுவுக்கு அடிமையானவர்கள் அல்ல.
அடுத்தது வந்து பிராந்திய நூலகங்களை நவீன